Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான கோல்டு சேவிங் பிளான் பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது தங்கத்தில் எப்படி முதலீடு செய்யலாம், தங்கம் வாங்கினா எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படின்ற வீடியோ தான் நாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து புரியும். இப்போது தங்கம் விற்கிற விலைக்கு நம்மளால் பார்த்தீங்கன்னா ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டு கொடுத்து ஒரு நகை வாங்கணும்னு நினச்சோன்னா இப்போ இருக்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது கண்டிப்பாக வந்துட்டு முடியாது. அப்படி இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா 1 கிராம் 2 கிராம் ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை பவுன் வாங்கலாம், இல்லை ஒரு பவுன் வாங்கலாம். குறைந்தபட்சம் ஒரு அரை பவுன் 4 கிராம் 5 கிராம் அந்த மாதிரி வந்துட்டு தாராளமாக வாங்கலாம். அப்படி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் வந்துட்டு சேவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு வருஷத்தில் 4 கிராம்லேருந்து 5 கிராம் வரைக்கும் தாராளமாக வாங்க முடியும். உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா இப்போலேருந்து நீங்கள் உங்கள் பெண் குழந்தைங்களுக்கு தாராளமாக நகை சேமித்து வைக்கலாம். பெண் குழந்தைக்கு மட்டும்தான் சேமிக்கணும் அப்படின்றது கிடையாது. உங்கள் ஃப்யூச்சருக்கோ நாளைக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினச்சா கூட இப்போ வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா பின்னாடி நீங்கள் கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா எச்சா தான் போகும். அப்போ நீங்கள் அதை விற்றுட்டு கூட உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் ரெடி பண்ணிக்கிற மாதிரி கூட வரலாம். விஷயம் பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதுக்காக சேமிக்க போகிறீங்க? தங்கத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா எதுக்காக முதலீடு பண்ண போகிறீங்க? கல்யாணமா, இல்லை நீங்கள் இடம் வாங்கணுமா, வீடு கட்டணுமா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே நான் இவ்வளோ கிராம் வாங்கணும், இல்லை 6 மாதத்துக்குள்ளே இவ்வளோ கிராம் வாங்கணும், நீங்கள் தான் முதல்ல வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேமிக்கணுன்ற தூண்டுதல் நமக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, கோல்டு சிட் ஸ்கீம் இருக்குல்ல, இருக்கிற பெஸ்ட்டு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா கோல்டு சிட் ஸ்கீம் தான். நம்ம வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து நகை வாங்கணும் அப்படின்னா அதில் நமக்கு வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அதிகமாகும். இதுவே நீங்கள் ஒரு கோல்டு சிட்டு போட்டு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறையா வந்துட்டு பெரிய பெரிய ஜுவல்லரி ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு சிட்டில் நிறைய ஆஃபர் தராங்க. இப்போ தங்கமயில் டிஜி கோல்டு ஆப் இருக்குது, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் GRT, மங்களன் மங்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு மலபார் கோல்டு, பீமா ஜுவல்லர்ஸ், இந்த மாதிரி நிறைய கோல்டு ஜுவல்லரி ஷாப் இருக்குது. எதில் வேணாலும் நீங்கள் வந்து கோல்டு சீட் போட்டுக்கலாம். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதில் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் வர வைக்கணும். பணமாக வர வச்சு ஒரு சில கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பணமாக வர வச்சு உங்களுக்கு போனஸ் அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த போனஸ் அமௌண்ட்டுக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு லாஸ் தான். நீங்கள் எடுக்க போகிற நகை பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 5000 ரூபாய் சீட்டு போடுனா கடைசியில் 12ஆம் மாதம் உங்களுக்கு 5000 ரூபாய் போனஸ் கிடைக்கும்னு சொன்னோன்னா அந்த 5000 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து கிடைக்கும்.
அந்த மாதிரி தயவு செஞ்சு ஸ்கீம் வந்து போடாதீங்க. கோல்டு ஷீட் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா எப்படி போடலாம் பார்த்தீங்கன்னா, தங்கத்தில் வர வைக்கிற மாதிரி கோல்டு ஷீட் போட்டிங்க அப்படின்னா அது அன்னைக்கு நீங்கள் 5000 ரூபாய் கட்டினீங்க அப்படின்னா அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு அந்த 5000 ரூபாய்க்குள்ளே கிராம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வர வச்சு தருவாங்க. அது வந்து ஒரு பெஸ்ட்டு ஸ்கீமு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைகளில் நோ வேஸ்டேஜ் கோல்டு ஷீட் போட்டிங்க அப்படின்னா நோ வேஸ்டேஜ் தருவாங்க. இல்லை அப்படின்னா 20% வரைக்கும் நமக்கு வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க. நீங்கள் எடுக்க போகிற நகை பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் 20%, 20%க்குள்ளே இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் வேஸ்டேஜ் வந்து பே பண்ண தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொன்று எத்தனை மாதம் மாதம் நீங்கள் பே பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்கீம் எடுத்தீங்க அப்படின்னா அதை முடிக்கணும். பாதி நாள் கட்டிட்டு பாதி மாதம் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்துட்டு லாஸு. ஸோ ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் எண்டிங்கு கொண்டு போயிட்டு தாராளமாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நகையை வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். இன்றைக்கான கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 6835 ரூபா. அப்போது இன்றைக்கி வந்து ஒரு கிராம் கோல்டு எவ்வளோ? 6835 ரூபா. அப்போ இன்றைக்கி ஒரு கிராம் கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6835 ரூபானா 4 கிராமுக்கு எவ்வளோ ஆகுதுன்னா 27,340 ரூபா. நான் குத்து மதிப்பாக ஒரு வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 16% வந்து போட்டிருக்கேன். நீங்கள் தோடு வாங்கலாம், அதாவது ஜிமிக்கி வாங்கலாம், இல்லை ரிங்கு வாங்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச டாலர் எதுவாக வேணால் வாங்கலாம். அதுக்கு வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 16% வந்து சும்மா குத்தி மதிப்பாக தான் போட்டிருக்கேன். அதுக்கு எவ்வளோ ஆகுதுன்னா 4320 ரூபா ஆகுது. ஜிஎஸ்டி 3% எவ்வளோ ஆகுதுன்னு 840 ரூபா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். எனக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு கோல்டு ஷீட்னா என்னன்னே தெரியாது. நான் ஒரு சில கடைகளில் போயிட்டு அதாவது என்னோடய சரௌண்டிங்ஸில் இருக்க நகை கடையில் போய் பார்த்து போட்டதை நான் வந்துட்டு ஒரு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு கோல்டு ஷீட் வந்து போட்டேன். அது வந்துட்டு 2022 நான் வந்து போட்டேன். 2020 டிசம்பரில் வந்து போட்டேன். எனக்கு வந்துட்டு லாஸ்ட்டு மந்த் தான் கம்ப்ளீட்டாகி இந்த மாதம் வந்து நான் நகை எடுத்திருக்கேன். ஒருவேளை அதை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுன்னா நம்ம சேனலில் வந்து அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் எப்படி கோல்டு ஷீட் போட்டு எவ்வளோ கிராம் நகை வாங்கினேன், எனக்கு எவ்வளோ லாபம் கிடச்சி அப்படின்றத வந்துட்டு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா வந்து 3% வந்து போட்டிருக்கேன். 3% எவ்வளோ ஆகுதுன்னு 840 ரூபாய் ஆகுது. எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் ப்ளஸ் வந்துட்டு நம்மளோட 4 கிராம் அமௌண்ட் நம்ம கால்குலேட் பண்ணால் 32,500 ரூபாய் ஆகுது 4 கிராமுக்கு. இப்போ நீங்கள் வந்துட்டு மாதம் மாதம் 2000 ரூபாய் சிட்டு போட்டிங்க அப்படின்னா, அதாவது ஒரு மாதத்துக்கு நீங்கள் 2000 ரூபாய் நீங்கள் பே பண்ணீங்க கோல்டு ஷீட்டில் அப்படின்னா 18 மாதம் ஸ்கீம் என்ன கேட்டிங்க அப்படின்னா 12 மந்த்ஸ் ஸ்கீம் வந்து யாருமே போடாதீங்க. 18 மந்த்ஸ் ஸ்கீம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வந்துட்டு கிராம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். 12 மந்த்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக பெனிஃபிட் வந்து அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 18 மந்த்ஸ் நீங்கள் போகிறப்ப அதில் கொஞ்சம் பெனிஃபிட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ 18 மந்த்ஸ்க்கு எவ்வளோ ஆச்சுன்னா 36,000 ரூபாய் ஆச்சு. ஒரு மாதத்துக்கு 2000 ரூபாய் அப்படின்னா 18 மந்த்ஸ்க்கு 36,000 ரூபாய் ஆச்சு. அப்போ 4 கிராம் நம்ம கால்குலேட் பண்ணது எவ்வளோ? 32,500 ரூபாய்.
நமக்கு நம்ம எவ்வளோ கட்டிப்போம், 36,000 ரூபாய் கட்டியிருப்போம். அப்போ 4 கிராம்லேருந்து 5 கிராம் வரைக்கும் தாராளமாக வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கடைகளில் வேஸ்டேஜ் இல்லைன்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த வேஸ்டேஜுக்குள்ளே நம்ம கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த 36, அதாவது 36,000 ரூபாய்க்குள்ளே வேஸ்டேஜ் வந்துட்டு நீங்கள் அதிகமாக வந்துட்டு நீங்கள் சொன்ன நகையோட கொஞ்சம் அதிகமான அந்த 36,000 ரூபாய்க்குள்ளே கழிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜிஎஸ்டி அதிலே வந்து பே பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. நகைச்சீட்டு போடுறது தான் பெஸ்ட்டு. என்ன கேட்டிங்கன்னா நம்மளை மாதிரி நடுத்தர மக்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு தான். நம்ம பணமாக கொடுத்து வாங்குறப்ப நமக்கு தான் அதிக நட்டமாகுது. இதுவே நீங்கள் சிட்டு போட்டு வந்து நகை எடுத்தீங்கன்னா நிறையவே லாபம் கிடைக்குது. முன்னாடி எனக்கு கூட அதில் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்காது. இப்போ நான் ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் இதில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, நம்ம இந்த மாதிரி ஸ்கீமில் வந்துட்டு ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது நான் ஒரு சிட்டு போட்டதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு சும்மா சொல்ல மாட்டேன். எனக்கு என்ன ஒர்க் அவுட் ஆகுதோ அதுதான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். என்ன மாதிரி நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு தேவையானதை கோல்டு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நல்லாவே தெரிஞ்சுக்கோங்க, கோல்டு ஷீட் போடுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் போடலனா கூட பரவாயில்ல, இதுக்கப்புறமாவது ஒரு சின்ன சின்ன சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட முதல்ல நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்த மாதிரி சீட்டு போடலாம் அப்படின்னு. ஏன்னா உங்கள் ஹஸ்பண்டோட உதவியால் மட்டும் தான் இதை பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கலாம், ஆனால் அவங்களோட சேலரியை பொறுத்து நம்ம சீட்டு போட முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல சேவிங்ஸ், அதுக்கப்புறம் தான் செலவு. செலவு போக சேமிப்பு பண்ணாதீங்க, அது ரொம்பவே கஷ்டம். எப்போவுமே சேவிங்ஸை முதல்ல பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் செலவுகளை பற்றி யோசிங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோஸை பார்க்காம இருக்கீங்க, தயவு செஞ்சு வீடியோஸை பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை மென்மேலும் எனக்கு கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.